இந்த வீடியோவில் மணிலாவுக்கு எவ்வளோ செலவு பண்ணோம், என்ன மாதிரியான செலவுகளாச்சு, அறுவடை செலவு என்ன, மொத்த செலவையும் பார்க்கலாம். சிவப்பு மணிலா போட்டோம். 40 ஆண்டுகளாக இந்த சிவப்பு மணிலா போட்டுக்கிட்டு வரோம். 2.5 மூட்டை காயை அடித்து ஒரு 9 முறைக்கா விதை எடுத்து மிஷின் மூலிமா போட்டோம், டிராக்டர் உழவு மூலிமா. இந்த சிவப்பு மணிலா விதை 40 ஆண்டுகளாக நம்ம எதையும் மாற்றாமல் இதே ரகத்தை தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். மணிலா போட்டு ஒரு 10 நாள் கழித்து ஒரு தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 10 நாள் போயிட்டு இன்னொரு தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் களை வெட்டிட்டு மூணாவதாக ஒரு தண்ணி கட்டணும். அதுக்கப்புறம் நல்லா மழை பெஞ்சுது, வறட்சியும் வந்தது. மணிலா முற்றும் சமயத்தில் நன்றாக மழை பெய்தது. அந்த செடி எடுக்கும்போது அந்த எடுக்கிற நாள்லேருந்து ஒரு 5-6 நாள் கொஞ்சம் அதிகமாகவே மழை பெஞ்சது. ஒரு 5-6 நாள் தள்ளி போயிடுச்சு. காய்கள் தரம் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு சில விதைகள் வந்து முளைச்சிருந்தது. ஒரு செடிக்கு ஒரு விதையாவது முளைச்சிருந்தது. ஆனால் ரொம்ப தரமாக உரிக்க முடியாத அளவுக்கு இருந்தது. நல்லா அழுத்தி உரிக்கும்போது ரொம்ப உறுதியாக இருந்தது காயினுடைய தரம். மணிலா விதைத்தது முதல் அறுவடை வரை ஆன செலவு ஓட்டுறதுக்கு 6000 ரூபாய். ஓட்டுறதுக்கும் விதை போடுறதுக்கும் மொத்தம் சேர்த்து 6000 ரூபாய். ஆள் ஓட்டின ஏருக்கு கூலி, ஏர் மாட்டினுடைய கூலி அது ஒரு 700 ரூபாய். காவா போட்டதுக்கும் அந்த கால் ஓட்டின பிறகு அந்த காவா வந்து அந்த மஞ்சியை வந்து நம்ம சரி பண்ணுவோம். கொஞ்சம் நல்லா பள்ளமாக இருக்கிற இடம் மேலே ஏற்றி மேடு மாதிரி ஆக்குவோம், மஞ்சின்னு சொல்லுவோம். அதை ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 1000 ரூபாய் ஆச்சு. 3 தண்ணி கட்டணும். அந்த 3 தண்ணிக்கு ஒரு 1000 ரூபாய் ஆச்சு 3 நாளைக்கு. மொத்தம் 8700 ரூபாய் ஆகுது. விதைத்து முதல் அறுவடைக்கு முன்பான செலவுகள். மணிலா அறுவடைக்கான செலவு 40 பேர் கணக்காகுது ஒரு ஏக்கராவுக்கு. ஒரு ஆளுக்கு 250 ரூபான்ற முறையில் ஒரு 10,000 ரூபாய் ஆச்சு. விதை மணிலா 2.5 மூட்டை போக, அதாவது அது இல்லாமல் தனியாக ஒரு 12 மூட்டை விளைஞ்சிது. ரொம்ப தரமாக இருந்தது. ஏக்கருக்கான மானாவாரி காயினுடைய அறுவடை மணிலா அறுவடையுடைய செலவு ஆரம்பத்துலேருந்து காய் பறிப்பது வரை 18,700 ரூபாய் செலவாச்சு. 12 மூட்டை நமக்கு விதைக்காய் போக கிடைத்தது. இது எந்த அளவுக்கு லாபம்ன்ட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இருக்கிற சந்தை நிலவரத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதில் நான் எந்த விதமான உயிர்கொல்லியோ அல்லது பூச்சிக்கொல்லியோ எதையும் நான் தெளிக்கலை. அதனால் எனக்கு அதில் ஒரு 1000 ரூபாய் செலவு மிச்சமாச்சு. நான் இயற்கை முறையில் தான் செய்வேன். அதனால் வந்து எனக்கு அந்த வித செலவு இல்லை. எந்த விதமான நம்ம இயற்கை உரம் எதுவுமே கொடுக்கல. அதனாலேயும் எனக்கு செலவு மிச்சமாச்சு. எனக்கு அது நேரம் கிடைக்கல, அதனால் என்னால் செய்ய முடியல. இது வரைக்கும் வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.